இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கார்த்தியை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மாயா வந்து நம்ம ஜானகியோட கண்ணு முன்னாடியே வந்து ஜெயிலில் அடைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. எபிசோடு வந்து சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து கோயிலில் வந்து கார்த்தியை வந்து மாயா பார்த்துடுறாங்களே, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. கார்த்தியை பார்த்த உடனேயுமே வந்து மாயாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இது கார்த்தி தானா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இது கார்த்தி தான். ஆனால் இறந்து போன கார்த்தி எப்படி வந்து உயிரோட வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி வந்து அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. டக்குன்னு பார்த்துக்கிட்டா அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க ஸ்டன் ஆகி. அந்த நேரத்தில் வந்து கார்த்தி வந்து கோயிலை விட்டு வெளியில் போயிடுறாரு. அந்த இது இருக்குல்ல, அந்த கர்ச்சிப்பு, அதுக்கடுத்து தலையில் வந்து தொப்பியெல்லாம் போட்டுட்டு விறுவிறுன்னு வந்து கோயிலை விட்டு வெளியில் போயிடுறாரு. ஆகா, இதை யோசிச்சுக்கிட்டு இருந்தால் கதைக்காகாது. இப்போ அவன் எப்படி இருந்தான், எப்படி உயிரோட வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அவனை கையும் களவுமா பிடிச்சாதான் நம்ம வந்து பெரியம்மாவை காப்பாற்ற முடியும். அவன் எங்கே போகிறான், எங்கே எதுக்கு போகிறான்னு தெரில, ஃபஸ்ட்டு அவனை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா கார்த்தி வந்து ஆல்ரெடி வந்து அவர் பைக்கில் தானே வந்திருந்தார். அந்த பைக் எடுத்துகிட்டு அவர் வேகமாக வந்து சர்றன்னு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து ஆட்டோ வந்து டக்குன்னு அவர் வந்து அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டார். அம்மா ஆட்டோ வந்து ரெடி ஆயிடுச்சுமா, போகலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் சொல்கிறாங்க. அவங்க உடனே எடுங்கண்ணே, அந்த ஒரு ஃபண்டு பைக்கு போதில் அந்த பைக்கை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா உட்காருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உட்காந்துடுறாங்க. அவங்க ஃபாலோ பண்ணி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா வீட்டில் புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் பேசிக்கிறாங்க. என்னம்மா இந்த நேரத்துக்கு வந்து கார்த்தி வந்து பஸ் ஏறி போயிருப்பான்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அனுப்புன நேரத்தை பார்க்கும்போது இந்நேரம் வந்து அவன் பஸ் ஏறி போய்கிட்டு இருக்கணும்னே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிண்ணே அவன் சீக்கிரமாக போயிடுவான், போயிட்டு நம்ம கால் பண்ணுவோம், அதுக்கடுத்து அவனுக்கு லொக்கேஷன் அனுப்பிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து ஊருக்குள்ளே போகாமல் ஊருக்கு அவுட்டராக வந்து ரொம்ப தூரமாக தள்ளி போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னவன் எங்கேயோ போய்கிட்டு இருக்கான், கையில் வேற வந்து ஒரு பெரிய பேக் வச்சுருக்கான். பேக் வச்சுருக்கும்போது பேக் வச்சுருக்கிறத பார்த்தா இவன் வந்து ஊரை விட்டு போய் வேற எங்கேயோ தப்பிக்க தான் போய்கிட்டு இருக்கான். இவனை வந்து தப்பிக்க விடக்கூடாது, அதுக்குள்ளே இவனை பிடிச்சாதான் நம்ம ஜெயிலில் அடைக்க முடியும். அப்போ தான் பெரியம்மாவை வந்து நம்ம காப்பாற்றலாம். தனியாக வந்து இவனை நம்ம பிடிக்கவே முடியாது. டக்குன்னு நம்ம கதிர் கால் பண்ணுவோம், கதிர் நமக்கு உதவியாக இருப்பான்னு சொல்லிட்டு கதிருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கதிர் கால் பண்ண உடனேயும் சொல்லுமாயா எங்கே இருக்க, என்ன ஆளவே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயம், அதை வந்து நான் பிறகு சொல்கிறேன், நான் சொல்கிறத மட்டும் கேளு, உடனே கிளம்பி நான் உனக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன், என்னையை ஃபாலோ பண்ணிவிட்டு நீ பின்னாடியே வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாயா என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்காங்க. பிரச்சனையா, அதை விட பெரிய பிரச்சனை இங்கே போய்கிட்டு இருக்கு, இங்கே கார்த்தி வந்து உயிரோடு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாயா சொல்கிற, எப்படி செத்து போன உயிரோடு வருவான் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அந்த இதுக்கெல்லாம் இப்போ விளக்கம் தெரியல, நானும் அதை யோசிச்சு யோசிச்சு எனக்கே விட தெரியலை. இப்போ கார்த்தியை கண்ணு முன்னாடி தான் இருக்கான், நீ வந்து அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாம், பிடிச்சோம்னா நம்ம போலீஸில் ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம பெரியம்மா வந்து கண்டிப்பாக காப்பாற்றிடலாம், நீ வர்றியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இந்த கிளம்பிட்டேன் தான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் பைக்கில் வந்து விறுவிறுன்னு எடுத்துகிட்டு நம்ம விறுவிறுன்னு மாயா வந்து லொக்கேஷன் அனுப்பி விட்டுறாங்க. மாயா கூப்பிட்ட இடத்துக்கு பின்னாடியே வந்து பைக்கிலே வேகமாக வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம குருவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. குரு பார்த்துக்கிட்டோம்னா ஜானகி அம்மா வந்து நம்ம நீதிபதி கிட்ட ஆல்ரெடி கூட்டு போகிறதுக்காக பிளான் போட்டிருந்தாங்களே, அவங்களுக்கு வந்து ஜாமீன் வாங்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க வந்து அவங்கள தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜானகி மனசு வந்து நான் உண்மையை ஒத்துக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் உண்மையை ஒத்துக்கிட்டு நான் வந்து தண்டனை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால வந்து அவங்கள வந்து வக்கீல் எல்லாருமே சேர்ந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த நேரத்தில் மாயா வந்து குருவுக்கும் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் மாயா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் இங்கே பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று நடந்திருக்கு சார், கார்த்தி வந்து சாகவே இல்லை, கார்த்தி உயிரோட தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாயா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் சார் நான் அவனை நேரில் பார்த்தேன், இப்போ அவனை ஃபாலோ பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அப்போயே அந்த டவுட் இருந்தது மாயா. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து போஸ்ட்மார்ட்டம் கொடுத்த பாடியை வந்து இவங்க வந்து நான் அது போஸ்ட்மார்ட்டம் பண்ண விடாமல் வாங்கி கொண்டு போய் அவசர அவசரமாக கொண்டு போய் அந்த பாடியை வந்து எரிச்சிட்டாங்க. அதை போய் நான் விசாரிக்க போனப்போ தான் அந்த இட்லி அதெல்லாம் நான் பார்த்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கே டவுட் வந்துச்சு, கார்த்தி எங்கேயோ இருப்பாரான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அது நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள், நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிடுறேன், நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அவர் வந்து கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஆல்ரெடி வந்து புவனேஸ்வரியோட அவங்க கையாளுகள்லாம் இங்கே இருந்தாங்கல்ல, போலீஸு இன்ஸ்பெக்டர் கூட இருந்தாங்கல்ல, அவங்க வந்து புவனேஸ்வரி கால் பண்ணி, அம்மா கார்த்தி எங்கேயோ பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு குரு சார் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அவங்க வந்து கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கார்த்திக் வந்து டக்குன்னு கால் பண்ணுறாங்க. டேய் எங்கடா போய்கிட்டு இருக்க, உன்னை ஃபாலோ பண்ணி போலீஸ் வருதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்கிறீங்க, நான் தனியாக தான் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு பின்னாடி எந்த போலீஸும் வரலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் சீக்கிரமாக இடத்த காலி பண்ணி டக்குன்னு தப்பிக்கிற வழியை பாடுறா, நீ இருக்கிற வந்து தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வேகமாக வந்து கார்த்தி பைக்கை ஓட்டிட்டு அந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நேராக போயிடுறாங்க. பஸ் ஸ்டாண்டில் போய் கேரளா போகிற பஸ்ஸில் ஏறிடுறாங்க. ஏறி உட்காந்து மறைஞ்சு ஒளிஞ்சிருக்காங்க. அங்கே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம குரு எல்லாருமே வராங்க. அவங்கள பார்த்தா அந்த இடத்துல எந்த பஸ்ஸில் இருக்கான் எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. நிறைய பஸ்ஸில் ஏறி ஏறி தேடி கண்டுபிடிக்காங்க. கடைசியில் பார்த்தா ஒரு பஸ்ஸில் வந்து வசமாக சிக்கிக்கிறாரு. உடனே அவர் கையும் களவுமா பிடிச்சி கொண்டு வந்து இங்கே வந்து குருவரன் மாயா எல்லாருமே சேர்ந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து செல்லை அடைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ஜானகிக்கு வந்து ஒன்றுமே புரியலை. எப்பட்றா இவன் உயிரோடு வந்திருக்கான், நம்ம இவனை தானே மண்டையில் அடித்து சாகடித்தோம், அது மட்டும் இல்லாமல் புதைச்சோம், இவன் என்ன இப்படி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டே இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க.